மகா பெரியவா அருள்வாக்கு. வாழ்வின் பயணத்தில் தேடிய அறிவு. ஒரு கிராமத்தில் ஒரு சிறிய குடும்பம் வாழ்ந்து கொண்டிருந்தது. அவர்கள் இயற்கையின் ரீதியில் எளிமையாக இருந்தார்கள். அந்த குடும்பத்தின் ஆதி பிதாமகா எப்போதும் சுபிமேகாளி என்ற தாயாரின் அருளோடு அசோகன் என்ற சிறிய பிள்ளையை உழைப்பில் பயிற்சி அளித்து வந்தார். பிள்ளையின் எண்ணங்கள் எப்போதும் சிரமங்களை சமாளிப்பதில் இருந்தன. ஆனால் அசோகன் எப்போதும் தன்னுடைய உழைப்பில் பத்திரமாக இருந்தான். அதே நேரத்தில் அதே கிராமத்தில் மகா பெரியவா ஒருவருக்கு அருள்வாக்கு கொடுத்தார். அவனது அன்பான வார்த்தைகளால் அசோகன் பிறகு எவ்வாறு வாழ வேண்டும் என்றதன் குறித்து அறிவை பெற்றான். மகா பெரியவா அருள்வாக்கு. உழைப்பு என்பது வாழ்வின் இன்பமாகும். உழைக்கும்போது உனது மனம் சிந்தனைகளின் திசையில் விரிந்து செல்லும். ஆனால் நீ ஒவ்வொரு நாளும் உழைத்து கொண்டே செல்லும்போது உனக்கு மன அமைதி கிடைக்கும். உழைப்பின் மூலம் வாழ்க்கையில் எவ்விதமான தொல்லைகளும் சமாளிக்க முடியும். வாழ்வின் சுமைகள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அந்த சுமைகளை கலைத்துவிட்டு போகாமல் அந்த சுமைகளில் உரிமைகளை உணர்ந்து வாழ. அசோகன் அந்த வார்த்தைகளை மனதில் வைத்து அடுத்த நாள் முதல் இன்னும் பல உழைப்புகளில் ஈடுபட்டான். அவன் தன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு சிரமங்கள் இருந்தாலும் அவனுக்கு மன அமைதி வந்தது. அவன் மனது அப்போது மகிழ்ச்சியில் இருந்தது.